வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம மீன ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 3-3.5 வருஷம் கிராஸ் பண்ணிட்டீங்க. மேஜரான ஏரியாவில் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய முக்கியமான சனிங்க 2025 மார்ச் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. மீன ராசிக்கு இந்த 2026வது வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா, இல்லை இதே மாதிரி ப்ரெஷரை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க போறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஜென்ரலாக அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்குங்க சித்திரை மாதத்தை தான் வருஷம் பிறப்பாக நாங்கள் வந்து கணக்கு பண்ணுவோம். உலகத்தில் எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை முக்கியமாக ஃபாலோ பண்ணுறதுனால இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து டிசம்பர் 31 வரைக்கும் 2026 உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். கிட்டத்தட்ட ஏழரை சனியோட முக்கியமான புறையில் இருக்கீங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் முடிஞ்சிடுச்சுங்க. அடுத்த 2.5 வருஷத்துல இருக்கீங்க. முதல் 2.5 வருஷத்தை விரய சனின்னு சொல்லுவோம். விரயம் அப்படிங்கிறதுனா பொருட்களை இழக்கிறது, பொருட்கள் கையில இருந்த பணம் செலவழிக்கிறது, ஊரை விட்டு வெளியில வருது. ரொம்ப முக்கியமா மனசுக்கு பிடித்தவங்கள ஒரு சில மீனராசிக்காரங்க இழந்திருப்பீங்க. அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், காதலன் காதலியா இருக்கலாம், பணமா இருக்கலாம், பொருட்களா இருக்கலாம். ஏதாவது ஒண்ணு நீங்க கண்டிப்பா இழந்தே இருந்திருக்கணுங்க. கையில இருந்த காசு வந்து 100 ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா கூட அது கரையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குமே வழி அது அடுத்த லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மேஜராக மீனராசி யாருக்குமே இருந்திருக்காதுங்க. அவங்களோட ஜாதகம் ஒரு சில பேருக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருக்கும். உங்க ஜாதகத்தை பொறுத்து தான் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான விரயம், ஊரை விட்டு நீங்க வெளியில வந்தீங்களா, இல்லை உறவுகள் எதையாவது மிஸ் பண்ணீங்களா. ஒரு சில பேர் வேலை நிமித்தமாக ஏதோ ஒரு விஷயமா ஊரை விட்டு வெளியில வந்து உறவுகளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது கூட ஒரு விதமான இழப்பாகத்தான் இருந்திருக்கும். ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கடந்த 3.5 வருஷமா தன்னோட கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ உங்களோட ஸ்மூத்தா போயிட்டு இருந்த வாழ்க்கையில எக்கச்சக்க ஸ்ட்ரகிள்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருந்திருப்பார் சனி பகவான். இதை ஒவ்வொரு மீனராசிக்காரரும் கண்டிப்பா வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. ஸோ ஓகேங்க. இப்போ இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஜென்மத்துல இருக்கிறாருங்க. ஜென்மத்துல இருக்க சனி பகவான் என்னென்னலாம் பண்ணுவாருன்னு பார்த்தீங்களா, எக்கச்சக்க மனக்குழப்பத்தை 100% கொடுத்துருப்பாருங்க. எதையாவது ஒரு எண்ணத்துல போட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சந்திரன் மேல சனி உட்காரும்போது, சனினா ரொம்ப ஸ்லோ பிளானட், சந்திரன்னா ரொம்ப ஃபாஸ்டான பிளானட். ஸோ சனி வந்து உட்காரும்போது போட்டு குழப்பி எடுத்திருப்பாருங்க. எந்த விஷயத்துலையும் ஒரு தெளிவான உங்களால் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருப்பாரு. எடுக்கிற முடிவுகளில் பிரச்சனைகள் ஏதாவது ஒரு தடைகளோ தாமதமோ தடங்களோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாருங்க. அங்கேருந்து உங்களோட 3ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 3ஆம் இடம்ங்கிறது இளைய சகோதரம், உங்களோட முயற்சிங்க. இளைய சகோதரத்தோட பிரச்சனை, சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் சரி அவங்கள விட்டு பிரியறது, பிரச்சனையாக இருக்கிறது, அவங்களோட ஐடியாலஜி உங்களுக்கு கனெக்ட் ஆகாமல் போகிறது, உங்கள் ஐடியாலஜி அவங்களுக்கு கனெக்ட் ஆகாமல் போகிறது. அதே மாதிரி முயற்சியில வந்து தடைகள், நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணீங்கனாலும் அதில் ஏதாவது ஒரு தடை தாமதம் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ போராடினீங்கனாலும் ஒரு விஷயத்தை அடையிறதுங்கிறது உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்காது. என்ன அது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்னமோலாம் பண்ணிட்டு இருந்தோம், வாழ்க்கை வேற லெவலில் இருந்துச்சுன்னா எதை எடுத்தாலும் இப்போ ஒரே தடையாக இருக்கு ஏன் அப்படின்னு ஒரு குழப்பத்துக்கு உங்களை ஆட்படுத்தி விட்டுருப்பாருங்க சனி பகவான். அதே மாதிரி 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7ஆம் இடம்ங்கிறது நண்பர்கள், காதலன், காதலி, ஸ்பைனு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இதை பற்றிலாம் பேசக்கூடிய இடம், சூழ்நிலை இதை பற்றிலாம் பேசக்கூடிய இடம். இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. கணவன் கல்யாணம் ஆகியிருந்தால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏதோ வேலை நிமித்தமாகவே இல்லை, ஏதாவது ஒரு விஷயத்தினால ரெண்டு பேரும் விட்டு பிரியறது, ஒரே வீட்டில் இருந்தாலும் கணவன் மனைவியாக வாழாமல் அவங்க ஒரு மூலையில் நீங்கள் ஒரு மூலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நீ ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்டை உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக கொடுத்தே இருந்திருப்பாரு. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க மாட்டாங்க. நிறைய மீனராசிக்காரர்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸால் ஏமாற்றப்படுறது, ஸ்டக்காகி நிற்கிறது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாமல் லாக்காகி நிற்கிறது, ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வருது, இப்போ அக்ரிமெண்ட்ஸில் பிரச்சனை வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் கொடுத்துருப்பாரு. ரொம்ப ரேராக ஒரு சில மீனராசி நேயர்களுக்கு ஸ்பைன் சம்மந்தப்பட்ட முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். அதே மாதிரி சனி பகவான் 10ஆம் பார்வையாக அவங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, கர்மஸ்தானத்தை பார்க்குறாருங்க. ஒரு சில பேர் கர்மம் பண்ண வச்சிருவாங்க. கர்மம் அப்படின்னா திதி கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப வேண்டப்பட்ட நபர்கள் யாராவது ஒரு இறப்பை கொடுத்து அவங்களுக்கு கர்மம் பண்ண வைக்கிறது. ஜாதகத்துல அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் இது நடக்கும். மற்றபடி என்ன பண்ணியிருப்பாருன்னா உங்க தொழிலில் வேலையில பிரச்சனைகளை கொடுத்துருந்துருப்பாரு. இப்போ வேலையில நீங்க என்னதான் உசுரை கொடுத்து நீங்க வேலை செஞ்சீங்கனாலும் உங்க மேல இருக்கிற அதிகாரிக்கு அது வந்து அக்செப்ட் பண்ற மாதிரியே இருக்காதுங்க. என்னடா அது நம்ம இவ்வளோ போராடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு மரியாதையே இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கூட மதிக்காம உங்க தலையிலேயே எல்லா வேலையும் கட்டிட்டு இருப்பாங்க. அவங்க வேலையும் நீங்கள் இழுத்து போட்டு செய்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்திருக்கும். உசுரை கொடுத்து வேலை செஞ்சீங்கனாலும் அதுக்கான வெகுமதி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதுக்கான வருமானம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் பார்க்குற வேலைக்கு 1000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னா 100 ரூபா கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். போராடி தான் அதையும் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்டா இந்த வேலையெல்லாம் பார்க்குறோம், தயவு செஞ்சு அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வேற எங்கேயா போயிடுமாடா, புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாமாடாங்கிற ஒரு யோசனைகள்லாம் வந்திருக்கும். கூட பழகிற நண்பர்களும் யாராவது ஒருத்தர் உங்களை வந்து டேக் பண்ணி வாடா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்டா, எதுக்குன்னா இவங்கள்ட்டெல்லாம் போய் அசிங்கப்பட்டு உட்காந்து இந்த நேரத்தை நம்ம வாழ்க்கைக்கு நம்ம போட்டோம்னா எங்கேயோ போயிடலாம்டான்னு ஆசை வார்த்தையை காட்டி உங்களை இழுத்து ஏதாவது பிஸ்னஸில் இழுத்து விட்டுருக்கலாம். பிஸ்னஸும் நல்ல மோடில் போகாமல் நல்லா பிளான் பண்ணி எல்லாமே ஆரம்பிச்சிருப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதுவும் ஒழுங்காக போகாமல் ஸ்டக் ஆகி வருமானமும் வரக்கூடிய ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் கையிலேருந்து நம்ம காசை போட்டு கட்டக்கூடிய சூழ்நிலை நிறைய மீனராசிகளுக்கு போயிட்டு இருந்துக்கலாம். ஒரு சில மீனராசிகள் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு அப்படிலாம் இல்லைங்க, நான் நல்லா இருக்கேங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் உங்களோட தசாபுக்தி அந்தரங்கள் சரியான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சு போயிட்டு இருக்கு. இது எல்லாமே வரும்னு சொல்ல முடியாது, இதுல ஏதாவது ஒன்று ஒரு தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய மீனராசிக்காரர்கள் மென்டல் டிப்ரெஷனில் ப்ரெஷரில் 200% ஒரு துரோகத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த ஜென்மசனி என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் உண்மையாக உங்கள் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாருங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, எனக்கு ரொம்ப இவங்க தான் என் உசுறு, இவங்க தான் உலகம்னு நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க, அவங்க எல்லாரும் உங்களை கார வாரி விட்டுருப்பாங்க. அதாவது வந்து சந்தோஷமான சூழ்நிலையில ஒருத்தர் உங்க கூட இருக்கிறதுங்கிறது வேற, பிரச்சனையான சூழ்நிலையில உங்களுக்கு தோள் கொடுக்கறதுங்கிறது வேறங்க. உண்மையான நண்பர்களையும் உண்மையான உறவுகளையும் மீனராசிக்காரர்கள் இப்போ இந்த ஜென்ம சனியில சனி பகவான் உங்களுக்கு காட்டி கொடுத்துட்டே இருந்திருப்பாருங்க. கண்டிப்பா நிறைய பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரிவுகளை உங்களால் தாங்க முடியாது. உங்களுக்காக நம்ம இவ்வளோ பண்ணமே, அதை பண்ணமே, அப்படி பண்ணமே, இவங்க தான் வாழ்க்கை உலகம் நினச்சுமே இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அழுத்தம் உங்கள் மண்டையில போட்டு உங்களை போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கும். கவலையே படாதீங்க. இது எல்லாமே சனி பகவான் உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாத அந்த வயல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெற்கதிர்களுக்கு நடுப்புற இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம களையை பிடுங்கி எறிவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சனி பகவான் உங்க வாழ்க்கையில தேவையில்லாத நபர்களை தான் பிடுங்கி எறிஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நீங்க மறந்துடாதீங்க. இப்ப இந்த 2026 பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிப்போங்க. வருஷத்தோட முற்பகுதி, வருஷத்தோட பிற்பகுதின்னு ரெண்டா பிரிப்பாங்க. எந்தெந்த கிரகங்கள்லாம் இந்த 2026ல பெரிய மாற்றங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க, சும்மா நட்சத்திரத்தை உள்ள மாறுறாருங்க. அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் உங்களோட 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல மாறுறாருங்க. ராகு கேது ரெண்டு பேரும், ராகு உங்களோட 12ஆம் இடத்துல இருக்காரு, கேது உங்களோட 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ ராகு விரயஸ்தானத்திலையும் கேது வந்து 6ஆம் இடத்துலையும் இருக்கிறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம குருவா இருந்தாங்க. உங்க ராசிக்கு அதிபதிங்க, உங்களோட லீடருங்க 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருந்தாங்க. இதை வனவாசம்னு கூட சொல்லுவோம். இங்க இருக்கிற குரு பகவான் ஜூன் மாதம் உங்களோட 5ஆம் இடத்துல வலுத்து உச்சம் அடைஞ்சு உட்கார்றாருங்க. இது ஒரு பெரிய விசேஷங்க. கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு இந்த மாற்றத்தை கொடுக்குறாங்க. ஜென்மத்துல உட்கார்ந்து சனி பகவான் என்னென்ன பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாரோ அது எல்லாத்தையும் உங்க ராசி அதிபதி குரு வந்து கண்ட்ரோல் பண்ண போறாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஜூன் மாதம் வரைக்கும் உங்களோட வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டு இருக்கோ இதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. சனி பகவானோட தாக்கங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். குரு பகவான் வலுத்து 5ஆம் இடத்துல உட்கார்றதுனால உங்களுக்கு ஒரு எனர்ஜி லெவலே வேற மாதிரி இருக்குங்க. என்ன ஓட்டம் தெளிவடைய ஆரம்பிக்கும். சனி பகவான் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வாடா நம்ம பார்த்துக்கலாம்டா, அதுவா நம்மளான்னு பார்த்துவோண்டான்னு சொல்லிட்டு ஒரு போராடி அதை எதிர்த்து உடைச்சு வாழறதுக்கான கேப்பபிலிட்டியை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பாருங்க. என்னதான் இருந்தாலும் சனி பகவான் நீதிமான், நீங்க செஞ்ச தப்புக்கான தண்டனையை கொடுக்கறதுக்கான சுச்சுவேஷன்ல தான் உங்க ஜென்மத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கு ஃபேவரா தான் குரு பகவான் ஒர்க் பண்ணுவாரே ஒழிய அதுக்கு எகெயின்ஸ்டாக குரு பகவான் ஒர்க் பண்ண மாட்டார். அதையெல்லாம் தாங்கக்கூடிய கேப்பபிலிட்டியை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பாரு. உங்களுக்கு கான்ஃபிடன்ட் லெவல் நல்லா பில்டப் ஆகிடும், மனசு தெளிவடையும், ஒரு விஷன் க்ளீனாக கிடைக்கும். ஒரு விஷயம் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத தெளிவான முடிவு உங்களால் எடுக்க முடியுங்க. சனி பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால சனி பகவான் உங்களோட முயற்சியை தடை பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னா இல்லைங்களா? ஸோ இப்போ அந்த தடைகளை சனி பகவான் தளர்த்துவாருங்க. ஸோ உங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முயற்சி பண்ண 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 அந்த விஷயங்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி சனி பகவான் உங்களோட திருமண ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறதுனால திருமண தடைகளை கொடுத்தே வச்சிருந்திருப்பாருங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் மீனராசிக்காரர்களுக்கு திருமண அமைப்பு அமையறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டுங்க.
கொஞ்சம் போராடி நீங்கள் திருமணத்தை அமைச்சிக்க முடியும். ஏன்னா குரு பகவானோட உச்ச பார்வை சனி பகவான் மேலே விழுது, உங்கள் ராசி மேலேயும் விழுறதுனால சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணி அந்த திருமண தடைகளை கொஞ்சம் தளர்த்தி விடுவாருங்க. யாராவது திருமண தடைகள்ல இருக்கிறீங்க, 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற குரு பகவான் காதலையும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி கொடுப்பாரு. அப்படிங்கிறதுனால காதலில் பிரச்சனை இருக்குன்னா குறைய ஆரம்பிக்கும். இந்த பீரியட்ல நீங்கள் திருமணத்துக்கான அமைப்பை உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிற அஸ்ட்ராலஜர்கிட்ட காட்டி ப்ராப்ளத்தை என்ன பரிகாரம் பண்ணால் க்யூர் ஆகுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அந்த பரிகாரத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் உறவுகள் இத்தனை நாள் வந்து உங்கள் காதலுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவங்க மனம் மாறி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் அமைச்சு கொடுப்பாருங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் நண்பர்களுக்குள்ளே இருந்த பிரச்சனைகளை இந்த குரு பகவானோட பார்வை சனி பகவான் மேலே விழுறதுனால குறைப்பாருங்க. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கையில வந்து உங்க பிஸ்னஸுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கான பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்காவது முதுகு தண்டு வரதுல பிரச்சனைகள் சனி பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா அது குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குரு பகவான் உங்களோட 9ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 9ஆம் இடம்ங்கிறது தந்தைக்கான ஸ்தானம்ங்க. அப்பாவோட கருத்து வேறுபாடு இருக்கு, அப்பாவோட சொத்துக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்குன்னா இந்த குரு பகவானோட பார்வை அதை வந்து நீக்குங்க. அதே மாதிரி குரு பகவான் உங்களோட 11ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 11ஆம் இடம்ங்கிறது மூத்த சகோதர சகோதரி ஸ்தானம்ங்க, வெற்றி ஸ்தானம், ப்ரொமோஷனுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். யார் யாரெல்லாம் மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில வந்து நான் உழைச்சி வேர்வை சிந்தி போராடி உழைச்சிட்டு இருக்கேங்க, எனக்கு அதுக்கான வெகுமதி கிடைக்க மாட்டேங்குது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது இயங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக மீனராசிக்காக ப்ரமோஷனையோ இல்லை அடுத்த வேலை மாற்றத்தையோ இல்லை இன்க்ரிமெண்ட்டையோ நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் ஏதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்களோ உங்களோட ஜாதக கட்டத்துக்கு அதற்கான தசாபுக்தி நல்லா தான் நடந்துகிட்டு இருந்தா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த வெற்றியும் சனி பகவான் நீங்கள் செஞ்ச தப்புக்கேற்ற தண்டனையாகத்தான் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதுக்கு தான் குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். நான் வந்து ஒரு பெரிய தப்பு ஒன்று பண்ணிட்டு வந்துட்டேன், எனக்கு தான் குரு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதனால இப்போ நடந்துக்கிட்டு இந்த கோர்ட்டு கேஸ்லாம் நான் ஜெயிச்சிருவேனான்னு கேட்டால் அதெல்லாம் நடக்காதுங்க. அதுக்கான தண்டனையை முடிவு பண்ணுறது சனி பகவான். அந்த தண்டனை ஏற்றி கொடுக்கணுமா குறைச்சி கொடுக்கணுமா அதை தாங்கக்கூடிய உங்களுக்கு கேப்பபிலிட்டியை கொடுக்கணுமாங்கிறது முடிவு பண்ணுறது குரு பகவான்ங்க. சனி பகவான் தான் ஃபஸ்ட்டு, செகண்ட் குரு பகவான்ங்க. அதனால அந்த எண்ணம் ஓட்டத்துலலாம் இருக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் பண்ண தப்பு ரைட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான தண்டனை உண்டு. நீங்கள் தவறு பண்ணாமல் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால அதில் உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்குங்க.
அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு திருமணம் ஆகாமல் மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்குங்க. இந்த ஜூன் மாதம் வரைக்கும் 12ல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு விரயத்தை குறைச்சிக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா குரு பகவான் தன்னோட 9ஆம் பார்வையா ராகுவை பார்க்கறதுனால ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவர் மேல விழுந்த குரு பகவானோட பார்வை வந்து விலகுதுங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு விரயம் அதிகமாகுங்க, செலவு அதிகமாகும், கையில இருக்க காசு அப்படியே தண்ணி மாதிரி கரையும். வீட்டில் சுப விசேஷங்கள் நடந்து அதுக்கான செலவுகள் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகமாகும், தூக்கம் கொஞ்சம் குறையுங்க. வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம்னு சுத்துறதுக்கான அமைப்புகள் எல்லாம் இந்த ராகு பகவான் 12ல உட்காந்துருக்கிறதுனால கொடுப்பாரு. ஸோ செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. கையில் காசை உங்களால் சேர்த்தெல்லாம் வைக்க முடியாது. தயவு செஞ்சு ஒரு நல்ல விஷயமா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். குரு 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால நிறையா பேருக்கு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தயவு செஞ்சு அந்த காசை கையில் ஏதாவது, மீனராசியை பொறுத்த வரைக்கும் கையில் காசு வருதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். வர காசை அப்படிங்கிறதுக்குள்ளே கலந்துடும். ஏன்னா ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதுனால. அதை நீங்கள் புத்திசாலியாக இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதக கட்டம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை ஏதாவது நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு அது ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயமா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பீரியடை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிற கேது என்ன பண்ணுவாருன்னா உங்களோட எதிரிகள்லாம் வந்து அழிப்பாருங்க. உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைப்பாருங்க. இந்த வருஷத்தோட கடைசி வரைக்கும் ராகும் கேதுவும் மாறாமல் இருக்கிறாங்க. வருஷத்தோட கடைசியில தான் மாறுறாங்க. ஸோ அதனால ராகு கேதுவோட தாக்கம் அப்படியே தான் இருக்கும். நிறைய மீனராசிக்காரர்களுக்கு தலை வலி இருக்கலாம், தலை கனத்து இருக்கலாம், ஒரு மாதிரி முகம் கருத்து போயிருக்கலாம், டயர்டாக மூஞ்சி இருக்கலாம், ஏன்டா இந்த வேலையை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு சோர்வாக இருக்கலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுத்துருக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த குரு பார்வை ஜூன் மாதத்துக்கு மேலே உங்கள் ராசி மேலே விழுறதுனால நீங்கள் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக கன்வெர்ட் ஆகிடுவீங்க. நிறைய பேர் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்க, ரொம்ப எனர்ஜியாக இருக்க, என்ன லைஃப்பில் ஒரு ஹாப்பியாக இருக்க போல இருக்கு அப்படின்னு உங்களை கேள்வி கேட்குற அளவுக்கு உங்கள் முகம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலாக எனர்ஜெட்டிக்காக நீங்கள் இருக்கிறத கண்கூட ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஜூன் மாதத்துக்கு வரைக்கும் இப்போ என்ன போயிட்டு இருக்கோ அதே தாக்கம் தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். நவம்பர் டிசம்பர் அந்த பீரியடில் குரு அதிச்சாரமாக சிம்ம ராசிக்கு மாறுவார். சிம்ம ராசிக்கு மாறும்போது உங்களோட கடன் அதிகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடனை வாங்கி நீங்கள் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அந்த பீரியட்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிச்சார குரு பயிற்சி அந்த டைப்பில் நாங்கள் போடுவோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அது கடன் நிறைய கிடைக்கும். ஏன்னா குரு வலுத்து உட்கார்றதுனால கடன் நிறைய கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தேவையில்லாமல் அகலக்கால் வைக்காதீங்க. ஜாதகத்தை ஏழரை சனி ஓடிட்டு இருக்குன்னு மறந்துடாதீங்க. உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கு நியர்பை இருக்கிற அஸ்ட்ராலஜர்கிட்ட காட்டி பிஸ்னஸ் பண்ணலாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா, எனக்கு அதுக்கான சூழ்நிலை இப்போ இருக்கா, எனக்கு பார்ட்னர்ஸ் கரெக்டாக வருவாங்களா? ஏன்னா ஏழரை சனி பார்ட்னர்ஸை ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ண விட மாட்டார். கரெக்டாக செக் பண்ணி அதுக்கான பரிகாரங்களை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட பணம் உங்ககிட்ட இருக்கும். இல்லைன்னா உங்கள் பணம் 100% விரயமாக கரைஞ்சு சின்ன பின்னமாகி போயிடுங்கிறது உறுதிங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணிக்கோங்க. ஜாதக திருமணம் பார்க்குறதும் கரெக்டாக பார்த்து கரெக்டான பார்ட்னர் சூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு தலைவலியாக மாறிடுவாங்க. ஏன்னா இந்த 3.5 வருஷம் ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி பயணங்கள் எதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா குருவோட பார்வை உங்களுக்கு அதை எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கும். யார் யாரெல்லாம் எனக்கு படிக்கிறதுல பிரச்சனை இருந்துச்சு, ஒரு மாதிரி எனக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்டே இல்லை, ரொம்ப சோர்வாக இருக்குது, அதெல்லாம் வேணான்னு தூக்கி போட்டேங்கிற மூட்லலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் மைண்டை ஃப்ரெஷ் ஆகிடும். நல்லா படிக்கிறது, நிறையா மார்க் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. இந்த ஜூன் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பீரியடை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் உண்டு. 5ல் குரு வலுத்து உட்கார்றதுனால குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் உண்டு. 12ல் ராகு வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால அவர் சனியை போல வேலை செய்வாருங்கிறதுனால கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் செய்து செலவு செய்து உங்களுக்கு குழந்தை பெறத்துக்கான வாய்ப்புகள் 100% உண்டு. ஜூன் மாதம் வரைக்கும் விரய செலவுகளாக தான் இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த செலவு வந்து சுப விரய செலவாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜூன் மாதம் வரைக்கும் விரய செலவாக இருந்தாலும் கண்ட்ரோலாக இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் விரய செலவு அதிகமாக இருக்கும், ஆனால் அது பாசிட்டிவாக இருக்கும். கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மாற ஆரம்பிக்கும். ஏதாவது வயதான மீனராசிக்காரர்கள் யாருக்காவது என்னோட பசங்களுக்கு கல்யாணம் நடக்காமல் இருக்குன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா குரு பார்வை 11ஆம் இடத்துல விழுறதுனால, 5ஆம் இடத்துல வலுத்து உட்கார்ந்துருக்கிறதுனால, குழந்தை ராகுவும் 12ல விரயஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண அமைப்பு கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கரெக்டாக இந்த பீரியடை அவங்க ஜாதகத்துக்கான பரிகாரங்களை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பார்ட்னர்ஷிப்பில் எரர் காட்டிக்கிட்டே தான் இருக்குங்க. சனியோட பார்வை இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துலையும் கொஞ்சம் சனியோட பார்வை இருக்கும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். முயற்சிகள்லையும் கொஞ்சம் சனியோட பார்வை இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குரு தான் வலுத்திருக்கிறாரே அப்படின்னு ஓவராக ஆட்டம் போட்டிங்கன்னா அடுத்து சனி பகவான் குரு மாற்றம் அடைஞ்ச உடனே வச்சு செய்ய ஆரம்பிப்பார். அதனால இந்த பீரியடை கரெக்டாக பாசிட்டிவாக நியாயமாக தர்மமாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவானோட தாக்கம் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த 2.5-3 வருஷம் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையுங்க. சனி பகவானோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் போய் ஒரு எள்ளு விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. வயதானவர்களுக்கு யூனிஃபார்ம்டு சர்வீஸ் பர்சன்ஸ் ஊரில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் டீ காஃபி வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க. யாருக்காவது செருப்பு ஒரு தானம் பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ராகுவோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழங்கால துர்கை கோயிலுக்கு போயிட்டு துர்கைக்கு எலுமிச்சம்பழத்தில் சுத்தமான நெய் ஊற்றி தீபமேற்றி வணங்கி வந்தீங்கன்னா இந்த ராகுவோட தாக்கம் உங்களுக்கு குறையும், விரயம் எல்லாமே பாசிட்டிவாக மாறும். கேதுவோட தாக்கத்தை உங்களுக்கு குறைக்கிறது, கேது பெரிய தாக்கங்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா 6ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்க நல்லதுங்க. ஓரளவு மறைமுக எதிரிகள்லாம் அழிப்பார்.
அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கேது குறைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு வலுக்கும் போது நிறைய பேருக்கு உடம்புல வந்து ஃபேட் விழறதுக்கான, தொப்பை விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக 45 மினிட்ஸ் தினம் நீங்கள் வாக் செய்தே தீரணும், இதையும் மறந்துடாதீங்க. கேதுவுக்கு அருகம்புல் பிள்ளையாருக்கு வச்சு வணங்கி வந்தீங்கன்னா கேதுவால் வரக்கூடிய தாக்கம் குறையும். ஏன்னா ராகுவும் கேதுவும் இந்த வருஷத்தோட கடைசி வரைக்கும் உங்களோட அந்தந்த இடத்துலயே தான் இருக்கிறாங்க. குரு மட்டும்தாங்க இந்த வருஷம் 3ஆ பிரியிறாருங்க. ஃபர்ஸ்ட் 6 மாதம் வரைக்கும் மிதுன ராசியிலேயே உங்களோட 4ஆம் இடத்துலயே இருக்கிறாரு. 4ஆம் இடம்ங்கிறது வனவாசம் தான், அந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க தான் இருக்கும். அதுக்கப்புறம் கடக ராசியில வலுத்து உட்கார்றாரு. அக்டோபர் எண்டுக்கு அப்புறம் அதிச்சாரமா சிம்ம ராசிக்கு போயிட்டு திரும்ப கடக ராசிக்கே வந்துடுறாருங்க. ஸோ குருவோட இந்த 3 மாற்றங்கள் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய சேஞ்சஸ் எல்லாம் கொடுக்க போகுது. கண்டிப்பா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டு. 100% நம்பி காத்துக்கிட்டு இருங்க. சொன்ன பரிகாரங்கள்லாம் பண்ணீங்கன்னா சின்ன சின்ன தடங்கள் கூட இல்லாம குரு பகவான் உங்களை இந்த ஏழரை சனியோட தாக்கத்திலேருந்து குறைச்சி உங்களோட வாழ்க்கையை மாற்றுவாரு அப்படிங்கிறது 100% உண்மை. முயற்சி பண்ணி பாருங்க.